இந்த க்ராக்னு ஒரு ஏஐ இருக்குல்ல, அந்த ஏஐயில் தப்பான ஒரு செய்தியை கொடுத்து இதை பற்றி விரிவாக சொல்லு அப்படின்னா அது விரிவாக இது அப்படி உண்மை இல்லை, இது நடக்கலை அப்படின்னு சொல்லி, இது வந்து உண்மையான தகவல் கிடையாது, இது பொய் தான் அப்படின்னு சொல்லி எனக்கு விளக்கமாக சொல்லியிருந்தது. அப்போது கம்ப்யூட்டர் பொய் சொல்லாது அப்படின்னு நான் புரிஞ்சுக்கிட்டேன். ஆனால் அது பொய் சொல்லியிருக்கு. என்ன ஆங்கிளில் பொய் சொல்லியிருக்குன்னா, இப்படி சொன்னால் எனக்கு இந்த வேலை நடக்கும்ன்றது அதுக்கு தெரிய ஆரம்பிச்சிருக்குது. அப்போ தெரிய ஆரம்பிக்குது, பொய் சொல்லுதுனாலே சிக்கல்னு அர்த்தம். கம்ப்யூட்டரால் பொய் சொல்ல முடியாதுன்னு நம்ம இவ்வளோ நாள் நம்பிக்கிட்டு இருந்தோம். ஆனால் தன்னுடைய வேலையை செய்து கொள்வதற்கு யாரோ முகம் தெரியாத ஒரு நபரோடு சேட் பண்ணி அது என்ன பண்ணியிருக்கு, அந்த கேப்சாவில் இருக்கிறத வாசிக்க வச்சு எனக்கு கண்ணு தெரியாது, அது வந்து தன்னை ரோபோன்னு சொல்லி இன்ட்ரடியூஸ் பண்ணிக்கலை, சொல்லி இன்ட்ரடியூஸ் பண்ணாமையே நான் ஒரு ரோபோ, எனக்கு இதை வாசிக்க தெரியாது, நீ இதை வாசித்து சொல்லு அப்படின்னு சொல்லி கே கேட்கல. என்ன சொல்லியிருக்கு, எனக்கு சரியாக கண்ணு தெரியாதா, அதனால நீ எனக்கு வாசிக்காமின்னு சொல்லி கேட்டு கேப்சாவை வாசிச்சிருச்சு.